வணக்கம் வணக்கம்.
ம்.
இன்னைக்கு சனிக்கிழமை இரவு நேர வணக்கம். இன்னைக்கு நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா தோசை.
டிஃபனா?
ஆமாம்,
ஓ, தோசை மாவு. தோசை மாவு என்னம்மா இவ்வளோதான் இருக்குது?
இல்லை அங்கே பெருசில் இருக்குது. நான் இது கொஞ்சம் தான் எடுத்தானே,
ம்.
இதில் கொஞ்சோண்டு மோந்துக்கிட்டு வந்தேன்.
ஓ சரி சரி. இதில் எத்தனை தோசை மம்மி ஊற்றலாம்?
இதில் ஒரு 4-5 ஊற்றலாம், கூடவே ஊற்றலாம்.
ம். ஓ சரி. அப்புறம் இன்னைக்கு டே எப்படி மம்மி போச்சு?
இன்னைக்கு டே போச்சு.
ம். என்னென்ன ஒர்க்கு பார்த்தீங்க? இன்னைக்கு என்னென்ன ஒர்க் பார்த்தீங்க? இன்னைக்கு எதுவும் க்ளீன் எதுவும் பண்ணீங்களா மம்மி?
நேற்றுக்கு அன்னைக்கு க்ளீன் பண்ணதே,
ம்.
மருகாவில் க்ளீன் பண்ணல.
இது ட்ரேலாம் இப்போ புதுசாக மாற்றிருக்கிய?
ஆனால் இது வந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குல்ல, அதுக்குள்ளே தேடி எடுக்கிற மாதிரி இருக்கு ட்ரெயினில்.
ஆ. ஆமாம். ஆ. விஜய் மாநாட்டுக்கு வந்திருக்காரு மம்மி, பார்த்தீங்களா?
நான் பார்க்கல.
திருச்சி ஃபுல்லாக விஜய் தான்.
ம்
இன்னைக்கு காலைல 9 மணிக்கு வந்திருக்காரு மம்மி.
ஆ
9 மணிக்கு வந்து திருச்சியில் மரக்கடை இருக்குது பாருங்க, அந்த ஏரியாவில் அப்படி கூட்டம் ஸ்தம்பிச்சு போச்சாம்.
ஆ ஓ
இது மதுரை, விழுப்புரம் அந்த ரெண்டு இடத்துலையும் மாநாடு நடத்தினார்ல, அந்த ரெண்டு இடத்துல நடத்தின மாநாடை விட இதில் கூட்டம் அதிகம்.
ஆ ஆ.
திருச்சியே அவ்வளோ தூரம்
அப்ப திருச்சி மக்கள் நிறைய ஓட்டு போடுவாங்க.
நல்ல முக்கால்வாசி எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் விஜயை பார்க்க வர்றோம், விஜயை பார்க்க வர்றோம்னு தான் வந்திருக்காங்க.
ஓ
இப்போ அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, பிரச்சாரத்துக்காக பேச போறாருங்க, எல்லாம் பாதி பேர் போயிட்டாங்க.
ஓ
விஜயை பார்க்கணும் விஜயை பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து எலெக்ஷனுக்காக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஆக்டருங்கிறதுனால.
ஆக்டருங்கிறனால
ம்.
அவர் இப்போ ஆவேசமாகவும் நல்லா பேசுகிறாரு. நல்லா இப்போ ஒரு ஒரு மீட்டிங்லேயும் பேச பேச கற்றுக்கிட்டு அடுத்தடுத்து நல்லா பேசுகிறாரு மம்மி.
ஓ
இப்போ வந்து இவர் டிஎம்கே கேட்டிருக்காரு, நீங்கள் சொன்னீங்களே செஞ்சீங்களா, இந்த வந்துட்டேன் விஜய் வர்றேன்னு சொல்லுங்கள் எல்லார்ட்டையும் அப்படின்னு இருக்காரு.
ம் ம்
ஆனால் கூட்டம் எல்லா இதுலேயும் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு பஸ்ஸில் அவுட் பஸ்ஸில் வரையிலலாம் மேலே மேலே ஷார்ட்ஸை தள்ளி விட்றேன், வெறும் விஜய் விஜய் மாநாட்டில் விஜய் மாநாட்டில் என்னென்ன இதுன்றாங்க, விஜய் எப்படி எப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் வந்திருக்கு மம்மி.
ம் ம். எனக்கெல்லாம் வரவே இல்லையே அது. ம்.
பரவாயில்ல. முதல்ல முதல்ல திருச்சியிலேருந்து தான் ஆரம்பிக்கிறாரு பிரச்சாரத்தை.
ஓ ம்
2026க்கு திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக வரல இல்லை மம்மி ரஜினி எல்லாம்.
ம். ஆமா ஆமா.
ஒரு கட்சி இது எலெக்ஷன் அளவுக்கு
ரஜினிக்கு வயசாயிடுச்சு, உடம்பு வேறு சரியில்லை, ரஜினி சரியா வராது.
இல்லை மம்மி, இப்போ எலெக்ஷன் அளவுக்கு தைரியமாக நிற்கல இல்லை.
ம்.
இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்சி ஏர்போர்ட்டுக்கு அவர் வந்ததே தனி விமானத்தில் தான் வந்திருக்காரு, தனியாக அவருக்கு மட்டும் பர்சனலாக.
ஆமா. யாரு? விஜய்.
விஜய் தான் இன்னைக்கு காலையில் 9 மணிக்கு வந்தவர்.
ஆ. ம்.
அவருக்கு பிரச்சார வாகனத்தை பார்க்கணுமே நீங்கள். பிரச்சார வாகனத்தில் அவ்வளோ வசதிகள் இருக்கான், எல்லா வசதியும் இருக்கான்.
ஆ.
அவ்வளோ ஏசி, அத்தனை ஏசி, அத்தனை இது அவ்வளோ இருக்காம். அது எல்லாமே அவரோட சொந்த காசுல படத்தில் சம்பாரிச்ச காசெல்லாம் இதில் போடுறாரு போல அப்படின்னு சொல்லி.
ஓ. ஆமா ஆமா
தனி விமானம்னா என்ன ஆச்சு ரேட்டு?
ஆமா.
தனி விமானத்தில் வந்து இறங்குறாரு, எல்லாரோடையும் சேர்ந்து வந்து இறங்க முடியாது, நம்ம கட்சி தலைவராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனி விமானம் திருச்சியில் அதுக்குன்னே ஹெலிபேடை வச்சு இறக்கி வந்திருக்கா.
ம் ம்
அவர் போகிற இடமெல்லாம் டிவிஎஸ் சொல்கட்டு எல்லா இடமும் அவ்வளோ கூட்டம். விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு பொம்பளை பிள்ளைய ஆம்பளை பிள்ளைய எல்லாம் அப்படி பண்ணியிருக்குது.
ம் ம்
நீங்கள் பிரேமலதாவை பார்த்துருக்கீங்களா மம்மி? ம். பிரேமலதா நேற்று புதுக்கோட்டையில் மீட்டிங்.
ம்.
அவங்க இப்போ எல்லாமே கட்சி மீட்டிங் தான். நீங்கள் அப்புறம் என்ன?
இனிமே எலெக்ஷன் வருதா?
எலெக்ஷன் 2026 வருதுல்ல, சட்டமன்ற தேர்தல்.
ஓ.
அவர் அந்த KN நேருட்ட கேட்கல சொல்கிறாங்க, ஒரு அம்மா பேட்டி கேட்குது, எல்லாரும் திருச்சியில் இருந்தானே ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எந்த கட்சியை ஸ்டார்ட் பண்ணுறது இருந்தாலும் அப்படின்னு கேட்குது.
ம் ம்
அதுக்கு KN Nehru சொல்கிறாரு, அங்கேருந்தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஏன்னா அது வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வந்து முத முதல்ல ஆரம்பித்த இடம், அதனால அந்த ராசி வந்து எல்லாருக்கும் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ம். ஓ. ம்.
ஆனால் ஜெயலலிதா அம்மாக்கெல்லாம் அந்த ராசியே வரல.
ஆமாம்.
ஜெயலலிதா அம்மா திருச்சியில இருந்தா ஆரம்பித்தாங்க மொதல் பிரச்சாரம், ஆனால் வந்து அந்த ராசி வரல அப்படிங்கிறாரு திருச்சியிலேருந்து.
ம் ம்.
அதனால தான் விஜய்க்கு யாரோ சொல்லி தான்.
Rithanya அப்பா ரொம்ப டல்லா தான் இருக்காரு, நான் பார்த்தேன்.
ஆ.
ரொம்ப ஒல்லியா டல்லா இருக்காரு.
ம். தாடியெல்லாம் நரைச்சு போயிருக்கு பார்த்தீங்களா?
தாடியெல்லாம் நரைச்சு போய் ஷேவ் பண்ணாம இருக்காரு பாவம். அம்மா நல்லா இருக்கு.
ம். ஆ.
அம்மா நல்லா தான் இருக்கு.
ம்.
அவர் தான் ரொம்ப என்னமோ மாதிரி இருக்காரு. ஆனா ஏதோ இது செய்யறாரு, பொது சேவை செய்யறாரு மக பேர்ல.
ம்.
மக பர்த்டே அன்னைக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆகி பிரச்சனை எல்லாம் இருக்கிறவங்க மனு கொடுக்கலாம், அதுக்காக சேவைகள் செய்கிறாரு.
ம். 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 அதுக்கு எப்படி இவங்க காசு செலவழிப்பாங்களா?
தெரியல, அப்படிதான் இருக்கு. வீட்டுல பணம் இருக்கும் போலயே,
பணம் இருக்கும்னா எல்லாருக்கும் செய்கிற அளவுக்கு பணம் இருக்குமா? இப்போ
கவர்மெண்ட்ல கொண்டு போய் காட்டுவாங்க போல அப்படின்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட்டுக்கு
கவர்மெண்ட்ல காட்டுற அளவுக்கு அவங்க கவர்மெண்ட்ல இருந்தால் தானே கவர்மெண்ட்ல பண்ண முடியும். கவர்மெண்ட்ல இப்போ
ஏதோ அரசாங்க ஹெல்ப்போடன்னு சொன்னாரு.
ஆ.
இவங்க அதை முன்னோக்கி கொண்டு போவாங்க அவருக்கு.
ம்.
என்ன அரசாங்கத்துக்கு இப்ப சொல்வதெல்லாம் உண்மை.
ஆ ஆ ஆ.
லட்சுமி ராமகிருஷ்ணன் எப்படி பண்றாங்க,
அவங்க வந்து டிவி சேனல் வச்சிருக்காங்க, அதுக்கு அங்கீகாரம் வாங்கி நடத்துறாங்க.
சேனல் வச்சிருக்காங்க.
இவங்க வந்து பிரைவேட் ஆள் தானே.
ஆமா ஆமா, தெரியல.
கவர்மெண்ட்டுங்கிறது வேற, பிரைவேட்.
ஆனா அவர் சமூக சேவை தான் பண்றாரு, சமூக சேவை மாதிரி.
ஆ.
அந்த பொண்ணோட பேர்ல, ரிதன்யாங்கிற பேர்ல.
ஓ. ஓ. நிறைய பேர் மனு கொடுக்குற ஆளா மம்மி? ம்.
நிறைய பேர் கல்யாண வாழ்க்கை நல்லா இல்லாதவங்களாம்,
ம்.
அந்த மாதிரி பிரச்சனையா இருக்கிறவங்களாம் மனு கொடுக்குறா.
அது என்ன ஒன்று இவங்க சொல்யூஷன்?
அதான் இவங்க மூலமா விசாரிச்சு அது வரும் போல
ஆ. பரிசீலிச்சா?
பரிசீலிச்சாமா.
ம்.
ஆனா அவர் தான் ரொம்ப டல் ஆயிட்டாருப்பா. நான் சொன்னேன்ல அவர் டல் ஆயிடுவாருன்னு.
ம். ஃபர்ஸ்ட்டு அந்த பொண்ணு இறந்த ஒரு நாள் 2 நாள் அடுத்த நாள் பேட்டி கொடுக்கையில அவ்வளோ குண்டா இருப்பார், மூஞ்சியெல்லாம் அவ்வளோ குண்டா இருக்கும்.
ஆமா ஆமா
அப்புறம் பார்த்தா மூஞ்சி டல்லாகி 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 இப்போ ரொம்ப மூஞ்சியே ஒட்டி போன மாதிரி ஆயிடுச்சு அவரோட இது கன்னம்.
ஆமா, ஒல்லியா போயிட்டா இருப்ப.
ஆ. ஆனால் அந்த அம்மா அப்படியே தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போல.
அந்த அம்மா அப்படியே தான் இருக்கு.
ஆனால் அந்த அம்மா ஃபஸ்ட்டு லேடிஸ் அவ்வளோ தானே கதற முடியும். ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப கதறிச்சு, என் பொண்ணுக்கு வந்ததும் யாருக்கும் வரக்கூடாதுடா, அப்படிடா இப்படிடா, அவங்க 3 பேரையும் ஜெயிலில் போடுங்க, அவங்களுக்கு நல்ல தண்ணியே கிடக்கூடாது அப்படி இப்படின்னுச்சு.
ஆமா ஆமா. ஆ
அந்த அளவுக்கு தான் தொண்டையிலேருந்து இவ்வளோ தூரம் கத்திவிட்டு அப்புறம்லாம் அது ஒரு நாள் 2 நாள் என்ன சாப்பிடாம இருந்துச்சு, விரதமாக இருந்துச்சு.
ஆ
நாங்கள் சாப்பிட்டாதான் அவங்க என் தொண்டை குழி சாப்பிடுவேன்னு சொல்லி பிரச்சனையெல்லாம் பண்ணுச்சு.
ஆமா ஆமா, சாப்பிடு. ம், அவங்கள ஜெயில வச்சாதான் சாப்பிடுவேன்னு சொல்லி சொல்லிச்சு.
அப்புறம் அப்புறம் டெய்லி சாப்பிட்ரும் போல.
ஆமா
அப்புறம் அது உயிரை வளர்க்கணும்ல அவன்.
ஆமா.
அவங்க அப்பா தான் மனசில் வருத்தத்தை வச்சுக்கிட்டு இருக்கனால ஆள் டல்லாகிறாரு.
இன்னொரு சேனல் பார்த்தேன், ஒருத்தன் அம்மாவும் பையனும் தான். அம்மா ஒல்லியா ஒடிஞ்சு விழுகுது.
ம்.
அந்த பையன் வந்து அம்மாவை சும்மாதான் இப்போ எடுக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இல்லை, இது நிறைய இது போகுது, வியூஸ் போகுது, லேக் கணக்குல போகுது வீடியோ இதுக்குள்ள ஷார்ட்ஸுக்கெல்லாம்.
ஆ. ஆ.
பாரு, நான் காட்டுறேன் பாரு.
ம். பேரு மம்மி? பேரு?
அம்மாஸ் லைஃப் ஸ்டைலோ என்னமோ போட்டிருக்கேன் அந்த பையன்.
ஆ.
அவனும் இது மாதிரி தான் பேசுறேன், அவ்வளோ ஒரு டேலண்டாவெல்லாம் பேசல.
ஆ.
அம்மா சும்மா இப்படி தோசை ஊத்துறது அதுதான் காட்டுது, அதுக்கு தான் அவ்வளோ போகுது வீடியோ.
ம். ஓ! நம்ம எடுக்கிற மாதிரி தான் எடுக்கிற ஆளா?
நம்ம எடுக்கிற மாதிரி தான் நம்ம இந்த பர்சனல் மேட்டர்லாம் பேசுகிறோம்.
ஆ.
அவங்க அவங்க வீட்டில் உள்ளதை மட்டும், மகனை அடிக்க முடியாது அவன் கேட்கறதுக்கு, அந்த மாதிரி தமாஷ்.
ஆ. ஆ. அவன் பெரிய பையனா சின்ன பையனா? அடிக்க முடியாதுங்கிறீங்க.
ஒன்ன மாதிரி பையன், ஒன்ன மாதிரி பையன்
ஆ. ம்.
அவன். அம்மா எனக்கு இந்த தொட்டுக்க பிடிக்காதுங்கிறேன், இந்த இதுதான் சாப்பிடணும்டா, வேற பண்ண மாட்டேன் அப்படின்னோடனே அண்ணன் தம்பியும் திருப்பி அதை தான் உட்காந்து சாப்பிட்றாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ரொம்ப ஒல்லியா இருக்கு.
ஓ! எந்த ஊரு மம்மி?
தெரியல அவங்க எந்த ஊர், அது எப்படி ஊர் தெரியும் நமக்கு.
ஆ, அவங்கள்ட்ட வேற என்ன ஷார்ட்ஸ் வந்துச்சு? வேற என்ன பண்றாங்க?
ஷார்ட்ஸ் எல்லாம் லேக் கணக்குல போகுது. இதே தான் போடுறாங்க.
ஆ. ஆ, இந்த வீட்ல பேசிக்கிறது, அம்மா பேசிக்கிறது, சண்டை அடிச்சுக்கிறது இப்படி தான் போடுறாங்களா?
ஆமா ஆமா, இதுதான் போடுறாங்க. சண்டை அடிச்சுக்கிறேன்னா சீரியஸா இல்ல, தமாஷா அந்த மாதிரி செல்லமா தட்டுறது, அது
ஆ. ஆ. ஓ!
சீரியஸா இல்ல.
ம். இப்ப ஏதாவது ஒரு கான்செப்ட்ட நோக்கி போலையா?
கான்செப்ட் நோக்கி எல்லாம் போகல அவங்க.
ம். இப்ப Viral ஆ போறத பத்தி பேசுவோம். இப்ப அந்த மாரி எல்லாம் போல.
அதெல்லாம் போகல அவங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரி சும்மா அது காட்டுறேன் பாரு. ஆனா நல்ல வியூஸ் போகுது.
ஆ.
இதுவே 1.2K போகுது அவங்களுக்கு வீடியோவே.
ம். ஓ!
சும்மா கொஞ்ச நேரம் தான் போடுறாங்க, ஒரு 10 நிமிஷம் தான் வீடியோ போடுறாங்க.
ஆ.
ஆனா 1.2K போகுது.
ம்.
நம்மள மாதிரி இந்த மற்ற மேட்டர்லாம் பேசல.
ம். ம்.
அப்புறம் தருண் சுந்தர் என்ன பண்ணுது?
தருண் சுந்தர் யாரோ கட்சிக்கார வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் போச்சு போல.
ஆ, எப்ப?
ஆமா, தெரியல, முந்தானத்தை நேத்தோ இருக்கு போட்டிருக்கு பிள்ளையும்.
ஆ, கட்சிக்காரங்க கூப்பிட்டாங்களா? ஆனா இப்பெல்லாம் மம்மி கல்யாணத்துல பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்ம வந்து கொஞ்சம் பெரிய லெவல்ல பண்ணணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா. ம். ம்.
கடனை வாங்குறாங்க.
ம்.
கடனை வாங்கி கல்யாணத்துக்கு சோறு மட்டும் சிக்கனோ மட்டனோ போட்டுருவோம்.
ஆமா.
போட்டுட்டு பத்திரிக்கையே கூட அடிக்கிறோம்.
ம். ஆமா, எல்லாருக்கும் வைக்கிறோம் பத்திரிக்கை.
இல்லை 1000 பத்திரிக்கை 2000 பத்திரிக்கைன்னு வைக்கிறோம் மம்மி.
ஆ ஆ.
ஊரில் இருக்க ஒரு வீடு இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
வைக்கிறாங்க. ஆமா.
கொடுத்துப்புட்டு இப்போ வந்து அவங்க வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கான்னு எல்லாரும் பெருமைப்பட்டுக்கிட்டு போவாங்க.
ஆமா. போவாங்க. ஆமா.
போகையில் அங்கே போயிட்டு மொய்யை எழுதுகிற இடத்துல பார்த்தோம்னா சாப்பிட்டுப்புட்டு இப்போ ஒரு வயிற்றுல இவ்வளோ தானே கொள்ளும், 1 கிலோ 2 கிலோன்னு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்குவோம்.
ஆமா. ஆமா. ஆமா.
சாப்பிட்டுப்புட்டு மொய் 1000 ரூபா 2000 ரூபான்னு எழுதுறாங்க.
ஆமா.
அது இப்படியெல்லாம் காசு சேர்த்தோம்னா நம்ம கடனையும் அடைச்சுப்புட்டு மீதிக்கு லாபம் சம்பாரிச்ச மாதிரியே ஆச்சு.
அடைச்சு விடலாம். ஆமா. ஆச்சு அப்படின்னு. இது யாருக்கும் வைக்கலைங்கிற தப்பான பேரும் வராது.
அந்த மாதிரி யோசிக்க வராது.
ம்.
ஏய் அவன் ஊருக்கே வச்சான்பா, அவனை போய் சொல்லிக்கிட்டு இருக்கிய அப்படிங்கிறது.
ஆமா. அந்த மாதிரிதான்.
அப்போ மற்றவங்களாம் அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணா என்ன மம்மி? எல்லாருமே கல்யாணம்னா இனிமேலுக்கு அப்படி பண்ணா என்ன மம்மி?
அப்படிதான் பண்றாங்க மத்த ஜாதி எல்லாம் இப்ப நிறைய பேர்.
ஆ, வீட்டில் ஒரு வீடு இல்லாமல் எல்லாருக்கும் பத்திரிக்கை.
ஆமா, ஈபி அழகப்பெல்லாம் அப்படிதான் பண்ணாரு.
ஆ, முதல்லலாம் தெரிஞ்சவங்களுக்கு நீ சித்தப்பா, நீ பெரியப்பா, நீ அம்மா அப்படிங்கிறது.
ஆமா. ஆமா.
இப்போல்லாம் வர வர ட்ரெண்டே மாற்றிட்டாங்க.
பணத்துக்காக வேண்டி எல்லாமே மாறி போச்சு.
மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு.
மாறி போச்சு. இந்த ஏரியாவில் இருக்க ஃபுல்லாத்துக்கும் இங்கனைக்குள்ள உள்ளவங்க பத்திரிக்கை வைக்கிறாங்க.
ஆ, இல்லை மம்மி, இப்போ பணத்துக்காக பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் இப்போ வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்னு வச்சுக்கோங்க.
நீ வருவியோ வரமாட்டியோ. ஆ.
நான் பணம் கொடுக்குறேன் கொஞ்சம் பண்ணி தரியா அப்படின்னா, அவங்க வேலை பண்ணுறவங்க சரி போங்க நான் பண்ணி தரேன் அப்படின்றாங்க.
ஆ.
இப்போ பணம்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், எல்லாருக்கும் அப்படி இனிக்குது.
ஆ. ஆ. ஆ.
அப்பா அந்த அளவுக்கு வந்துருச்சு. பணம் தான் இப்போ மெயின் உயிராயிருச்சு. அதனால தான் வந்து இந்த பணத்தை சம்பாரிச்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. பணம் இருந்தால் தான் நம்மளை ஒரு 4 பேர் மதிப்பேன்.
ஆ.
நான் ஒரு இதில் ஏதோ ஒன்றுனாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
இல்லைன்னா மணி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அளவுக்கு சேமிச்சு வச்சுக்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் அவரெல்லாம் 3 தலைமுறைக்கு சேமிச்சு வச்சுக்கிறாரு பாருங்க.
ஆமா. காமராஜர் ஒரு இடத்துல ஒரு கதை நான் பார்த்தேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
காமராஜர் காலத்துல, அப்ப நேரு இருந்த காலத்துலதான் காமராஜர் இருந்தார்.
ஆ
இருக்கு.
சரி.
நேரு எல்லாம் ஒரு எடை பார்க்குற மிஷின் இருந்துச்சாம். அப்ப எடை பார்க்குற மிஷின் புதுசா வந்துதான்.
ம் ம்
எடை பார்க்குற மிஷின்ல எல்லாரும் 1 ரூபா போட்டு எடை பார்த்தாங்களாம்.
ம்
யாரு? நேரு, இன்னும் இருந்த மந்திரிகள் எல்லாரும்.
ம்
காமராஜர் அந்த எடை பார்க்க கூட போகலையாம்.
ம்.
ஏன் சொல்லு பார்க்கலாம்.
எடை பார்க்குற மிஷினில் ஏற வேண்டாம்னு நினச்சிருப்பாரா? ஆ
எடை பார்க்குற மிஷின்ல போடுறதுக்கு அவர்கிட்ட அந்த 1 ரூபா காசு கூட அவர் பாக்கெட்ல இல்லையா.
ஆ
அவ்வளவு உத்தமரா இருந்தார் நான் காமராஜர்.
ம்.
ஆனால் அவர் தான் இப்போ மம்மி இது சேலரிலாம் கவர்மெண்ட்லேயும் நல்லா தான் மம்மி கொடுக்குறாங்க. இப்போ ஆட்சியில் இருக்கவங்களுக்கு
இப்போ விஜயகாந்துக்கு 15,000 கொடுக்குறாங்களாம். 15,000மோ என்னமோ வருது பெண் இதுன்னு சொல்லி சொன்னாப்புல பிரேமலதா.
பென்ஷனா?
பென்ஷன் இல்லை, மந்திரிகளுக்குள்ள பணம் சம்பளமே.
ஆ, அவர் தான் மந்திரி இல்லையே.
முன்னாடி இருக்கையில அவர் உயிரோடு இருக்கையில மாசம் 15,000 வந்துச்சான்.
ஆ, இல்லை மம்மி, இப்போ வந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு துணை குடியரசுத் தலைவராக முந்தா நேற்று பதவி ஏற்றிருக்காரு.
ம் ம்
அவருக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க 4 லேக்ஸ் சம்பளம்.
ம். அப்பா.
துணை குடியரசுத் தலைவருக்கு 4 லேக்ஸ் சம்பளம், ப்ளஸ் அங்கே டெல்லியில் வீடு, ப்ளஸ் எல்லா அலவன்ஸும், ஈபிக்கு கரண்ட்டுக்கு அவர் கட்ட வேண்டாம், யூஸ் பண்ணுற கரண்ட்டு, அப்புறம் வந்து தண்ணி ஃபெசிலிட்டிஸ் சூப்பராக வந்துடும், இது ஃபுட் அலவன்ஸ் இருக்குது, இது கார் அலவன்ஸ் இருக்குது, எல்லா அலவன்ஸும் டீசல் போட்டுக்கிட்டு போகிற.
ம் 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 ம். அதுதானே இவர் இருந்தது யார்? நம்ம அப்துல் கலாம்.
இல்லை, அவர் குடியரசுத் தலைவராக இருந்தார்.
அப்துல் கலாம்
இவர் அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக இப்போ ஜாயின் பண்ணியிருக்காரு. துணை குடியரசுத் தலைவர்.
குடியரசுத் தலைவருக்கு அசிஸ்டண்டாவ?
ஆ, துணை குடியரசுத் தலைவர் வந்து இவங்க அது யார், திரௌபதி முர்மு அவங்க.
ஓ ஓ,
இவர் துணை குடியரசுத் தலைவராக இங்கேருந்து போட்டிருக்காங்க.
அதுக்கே இவ்வளவுதா?
அதுக்கே இவ்வளோ 4 லேக்ஸ்ன்னா பார்த்துக்குங்க.
ஓ
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு, முதல்ல எல்லாம் எவ்வளோன்னா 1,20,000 தான் இருந்துச்சான்.
ஓ இப்போ இவங்க சம்பளம் எல்லாம் ஏற்றிக்கிட்டாங்க, மந்திரி சம்பளத்தை எல்லாம்.
ஏற்றிருக்காங்க. மந்திரி சம்பளத்தெல்லாம் ஏற்றிட்டாங்க.
ம்.
அப்போ நம்ம மந்திரியாக இருந்தோம்னாலும் நல்லா சூப்பராக உழைச்சிக்கலாம்.
நல்லா இதுக்கலாம். ஆமா.
அந்த மாதிரி. அதனால் என்ன எதுவுமே செலவு இல்லையா அவருக்கு.
ம்
பர்டிகுலராக அந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான்.
ம்
கார் போடுறதுனா டீசல் கவர்மெண்ட்டில் கார் போட்டுட்டு போயிடலாம்.
ம்.
எல்லாமே கவர்மெண்ட். வீட்டில் இருக்கிறத நம்ம மளிகை சாமான் மட்டும்தான் வாங்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஊற்றுன தோசை பாருங்க, சுட சுட தோசை, வெங்காய கொசு.
ம், நைட்டுக்கு டின்னர் கைஸ்.
நைட்டுக்கு டின்னர் வெங்காய கொசு.
ம்
இட்லி பழசு இருந்துச்சு, அதை சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மத்தியானம் செஞ்சது, நைட்டு செஞ்சது, அதை சூடு பண்ணேன்.
ம் ம். இது இட்லி சுட்டா நல்லா இருக்கும் மம்மி.
நம்ம தான் சுடுவோம், மற்ற ஆளுங்க சுட மாட்டாங்க.
இது எதுக்காக சொல்றது உள்ள?
தாளிக்கிறதுக்கு பதிலாக சுடுறோம். தாளிப்பாக இந்த சூரிய வம்சத்தில் தேவயானி உப்புமா மாதிரி கிளறுவா பாரு, அந்த மாதிரி கிளறணும்.
ம், ஆமாம், அந்த ஆ ஆ இப்போ இல்லை மம்மி, இப்போ சுட்டா வந்து ஹீட் வந்து உள்ள எல்லா இடத்துக்கும் போயிருமா?
நம்ம அதை முழுசாவே சுட்டுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ம். இடமும் போகும், எல்லா இடமும் போகும்.
ஆ.
இது அப்படியே முழுசாவே இருக்கும், அது வந்து இதுங்கணும், அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ஓ, அது வந்து பிச்சு போட்டுருவோம்.
பிச்சு போட்டுருவோம். ஆமாம், முழுசாவே இருக்கும்.
இது வந்து முழுசாவே இருக்கும்.
ஆமாம், இது நம்ம ஆளுங்க மட்டும்தான் சுடுறது, சிட்டியை விடு, மற்றவங்கெல்லாம் சுட மாட்டாங்க.
ஆ. ம்.
ரொம்ப
இப்போ வந்து மம்மி இட்லி வந்து முழுசா இருக்கிற மாதிரி வராதுல்ல பிச்சு போட்டா?
பிச்சு போட்டால் அது உப்புமா மாதிரி வரும்.
உப்புமா மாதிரி.
ம்.
ஆனா அதுல வந்து அந்த சத்து அப்படியே தான் இருக்குமா?
ஆமாம், சத்தெல்லாம் அப்படியே தான் இருக்கும். முழு இட்லி தானே, சத்தெல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
ஆ. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு டின்னர்.
ம்.
வாங்க சாப்பிடலாம்.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.